இந்தியாவின் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை முன்னேற்ற பாதையில் வேகமாக நகரும் நிலையில் தமிழ்நாடு இதற்கான முக்கிய கனவு களமாக உருவெடுத்து வருகிறது. வலுப்பெறும் உட்கட்டமைப்புகள், வளமான தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் ஊக்குவிக்கும் கொள்கைகள் ஆகியவற்றால் டாங்கிகள், ட்ரோன்கள், செயற்கைக்கோள்கள் என பல்துறை உற்பத்திகளில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது. தலைநகர் சென்னையில் சமீபத்தில் நடைபெற்ற முதலாவது விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை கண்காட்சி உலக துருவ நிறுவனங்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. டசால்ட், சாஃப்ரன் உள்ளிட்ட நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த கண்காட்சி தமிழ்நாட்டின் தொழில்துறை முன்னேற்றத்திற்கு வாசலாக அமைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய DRDOவின் மின் மற்றும் தொடர்புத்துறை தலைமை இயக்குநர் PK Das, தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பது ஒரு அபூர்வ வாய்ப்பு என கூறியதுடன் இந்தியாவின் அடுத்த தலைமுறை போர் விமானங்களுக்கான உற்பத்தி தமிழ்நாட்டில் நடைபெறலாம் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்களின் வடிவமைப்பு, மேம்பாடு மற்றும் உற்பத்தியை ஊக்குவிக்க இரண்டு தனித்துறை கூட்டுறவு கோரிடார்களை 2019ஆம் ஆண்டு மத்திய அரசு அமைத்தது. ஒன்று தமிழ்நாட்டிலும் மற்றொன்று உத்தரப்பிரதேசத்திலும் அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சென்னை, ஒசூர், சேலம், கோயம்புத்தூர் மற்றும் திருச்சி ஆகிய 5 மையங்களை உள்ளடக்கிய கோரிடாரை தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகமான டிட்கோ ஒருங்கிணைத்து வரும் நிலையில் தமிழ்நாடு இந்திய தொழில்துறையில் முனைவாக செயல்பட தொடங்கியுள்ளது. கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் போன்ற அருகில் உள்ள மாநிலங்களுடன் போட்டி அதிகரிக்க தமிழ்நாடு உயர்ந்த இலக்குகளை நோக்கி பயணிக்கும் விதமாக களமிறங்கியுள்ளது. மாநிலம் முழுவதும் பல்வேறு புதிய தொழில்துறை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரில் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு பூங்காக்கள் அமைக்கப்படுகிறது. தூத்துக்குடியில் விண்வெளி மற்றும் இயக்கவியல் பூங்காக்கள் உருவாகின்றன. காரைக்குடி, கோவில்பட்டி ஆகிய இடங்களில் விமான பயிற்சி மையங்கள், சென்னை மற்றும் திருச்சியில் பாதுகாப்பு சோதனை மையங்கள் உருவாக்கப்படுகிறது. பெங்களூருவில் ஏற்கனவே உள்ள விண்வெளி துறைக்கு அருகில் ஒசூர் இருப்பதால் பாதுகாப்பு உற்பத்தியாளர்களின் விருப்ப இடமாக மாறி வருகிறது. திருச்சியில் டிட்கோ மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இணைந்து பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்கேற்கும் சிறப்பு நோக்க நிறுவனத்தின் மூலம் மெக்கானிக்கல் மற்றும் மெட்டீரியல் சோதனை மையம் ஒன்றை உருவாக்க உள்ளனர். தமிழ்நாட்டில் தற்போது 200க்கும் மேற்பட்ட MSMEக்கள் பாதுகாப்பு துறையில் ஈடுபட்டுள்ளன. அதன்படி L&T கோயம்புத்தூரில் இருந்து விண்வெளி ஏவுகணை துணை அமைப்புகள், ஏவுகணை உட்கட்டமைப்புகள், துல்லிய விண்வெளி கூறுகளை தயாரிக்கிறது. மாநிலம் முழுவதும் தனியார் நிறுவனங்கள் ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், ஹோவர் கிராப்டுகள், வெடிகுண்டு உட்கூற்றுகள் ஆகியவற்றை உருவாக்குகின்றது. இதன் தொடர்ச்சியாக குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட உள்ள செயற்கைக்கோள் ஏவுதளமும் டிட்கோ உருவாக்கும் விண்வெளி தொழில்துறை மைய குழுமமும் அதிக முதலீடுகளுக்கும் வேலை வாய்ப்பிற்கும் வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநில தொழில்துறை IN space மற்றும் DRDO உடன் இணைந்து உள்ளூர் திறன்களை மேம்படுத்த கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஒசூர் மற்றும் பரந்தூரில் விமான நிலையங்கள் MRO மற்றும் DRDO வசதிகளுடன் அமைக்கப்படுவதால் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தற்போது தமிழ்நாட்டின் முக்கிய தொழில்துறை திட்டங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. மேற்சொன்னவைகள் மூலம் இந்தியாவின் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை முன்னேற்ற பாதையில் வேகமாக நகர்ந்து வரும் நிலையில் தமிழ்நாடு இதற்கான முக்கிய கனவு களமாக உருவெடுத்து வருவது உறுதியாகியுள்ளது.